ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செடி பார்க்க போகிறோன்னா அவரைக்காய் செடி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அவரைக்காய் எப்படி வச்சுருக்கேன், கொத்து கொத்தாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது அவரைக்காய். நான் வந்து அவரைக்காய் செடி வளர்கிறதுக்கு ஒன்றுமே பண்ணல, வளர்க்கும் போது தண்ணி ஊற்றுறேன், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மருந்து அப்பப்போ அந்த பூச்சி வர்றதுக்கு போட்டு விடுவேன், அந்த மொளா மருந்து போட்டு விடுவேன். மற்றபடி தண்ணி மட்டும் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றுனேன். காய் வந்து பயங்கரமாக வச்சுருக்கு. பச்சை அவரைக்காயும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு நான் பாருங்கள் அதை பறித்து காட்டுறேன். நான் வந்து சமைக்கிறதுக்காக பறிக்கிறேன், நாளைக்கு சமைக்கிறதுக்காக பறிக்கிறேன். இங்கே பாருங்கள், குட்டி பாப்பா உட்காந்துட்டு இருக்காங்க, பகனிசா பாப்பா. அவங்க தலை பறித்து போடுறாங்களாமா. அழகு. என்ன பண்ணுறீங்க சாமியே? கீழே விழுந்துடாதா எப்பா. ஏய் ஏய் புட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பாருங்கள் இவ்வளோ காய் இருக்குது. இதில் வந்து ஒரே அவரைக்காய் செடி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து குட்டி பாப்பா வச்சுட்டு இருக்கிறதுனால இது வந்து அந்த இது பந்தல் மாதிரி கட்டுவாங்க, அதெல்லாம் கட்டவே இல்லை, சும்மா செடி தான் போட்டிருக்கேன். இத்தனைக்கும் ஒரு குட்டி செடி தான் இருக்குது, குட்டியாக தான். அந்த செடியினோட அளவு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இதுலேயே வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு காய் வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அபிக்கினிச பாப்பா ஒரு பக்கம் எல்லாம் பறிச்சிட்டு இருக்காங்க அவரைக்காய் செடியை. இன்னொரு செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து இன்னொரு நாளைக்கு தான் பறிக்கலான் இருக்கேன். இதுவே இன்னைக்கு போதும். இந்த செடியை மட்டும் காட்டுங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காய். நல்லா கொத்து கொத்தாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சீசனே முடிஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இப்போ தான் காய் வச்சுருக்கேன். நான் லேட்டாக நெட்டுருக்கு போகிறேன். எனக்கு லேட்டாக தான் விதை கிடச்சிது, நான் லேட்டாக தான் நட்டேன். ஸோ இப்போ வந்து காய் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்ன தோட்டம் இருந்தது அப்படின்னா சும்மா நெட்டு விடுங்க. நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலேருந்து பறித்து சாப்பிட்டோம்னா அது ஒரு சந்தோஷம், அது நல்லா கூட இருக்கும். ஸோ நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye. Rajini sir இங்கே பாரு சார், பாய்.